முட்டாள்தனமாக பேசுகிறாங்க சில பேர், வக்கீல்களெல்லாம் இருக்காங்க. கொடியை சிம்பிளாக வரைய முடியல, கொடி நான் 3 நிமிஷத்துல வரையணும். ஏன்னா கொடி போட்டியாக நடத்திட்டு இருக்கோம் நாங்க. இன்னொரு படி மேலே போய் நம்ம கொடி அறிமுகப்படுத்தணும்னு டிஎம்கே ஐடி என்ன பண்றாங்க, உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொடியை பிடிச்சிட்டு அப்பதான் முதல்ல போறாரு. இது வரைக்கும் உங்க கொடியை பிடிச்சி படமே போட்டது கிடையாது. அந்த அளவுக்கு போறாங்கன்னு பாக்கு.
இதுல பார்க்கும்போது ஒரு மேம்போக்கா யாரையும் குறை சொல்லாத மாதிரி இருக்கே. விஜய் அவர்கள் யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறார்? ஒரு பக்கம் தமிழ் தேசியமும் பேசுறார், இன்னொரு பக்கம் திராவிட சித்தாந்தமும் பேசுறார். யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறார்?
இல்லைங்க, நீங்க
நான் மாநாட்டில் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். ஸோ ஒரு மேம்போக்கான அரசியல்ல பத்திரிகையாளர்களை சந்திக்க பயந்துகிட்டு இருக்கார் விஜய் அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் தான் சொன்னேன் இல்லையா, நீங்க மாநாடு இன்னும் முன்னாடியே பிளான் பண்ணோம், எப்பயோ பிளான் பண்ணதான், ஏன் தள்ளி போயிட்டே இருக்கு? எல்லாருக்கும் பதில் தெரியும். நீங்க வந்து திருச்சியில இடம் கிடைக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கும்போது சிலர் தடுக்கிறார்கள், மதுரையில இடம் பார்க்கும்போது சிலர் தடுக்கிறார்கள்.
இப்ப மாநாட்டுக்கு இடம் கொடுக்கும்போது தடுக்கிறாங்க. இப்ப நீங்க எதை நோக்கி வர்றீங்க? ஒரு அதிகாரத்தை நோக்கி, முதலமைச்சர்ன்ற உச்ச அதிகாரத்தை நோக்கி வர்றீங்க. அப்ப இந்த ஒரு ஸ்ட்ரகிளை கூட சமாளிக்க முடியல அப்படி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்றாரு. அதே மாதிரி இப்ப யார் தடுக்கிறாங்களோ அவங்களை எதிர்த்து கூட போராட முடியலன்னா நீங்க உங்களுடைய கனவு பெருசா இருக்கிறதை எப்படி அச்சீவ் பண்ண முடியும்?
ஓனரை கூப்பிட்டு தடுக்கிறாங்க, ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, அந்த இடத்த நீ கொடுத்துருவியா உங்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கு நீ மாநாடு நடத்த இந்த இடத்த கொடுத்துட்டு இந்த ஊர்ல நீ தொடர்ச்சியா இருந்துருவ. கொடியேற்றப்பட்டது, கட்சி பாடல் ஒளிபரப்பப்பட்டது. 30 செகண்ட்ல பிரேக்கிங் நியூஸ் வருது. எல்லா தொலைக்காட்சிகளும் ஸ்டாப் பண்ணி பிரேக்கிங் நியூஸ் போடுங்க. என்ன பிரேக்கிங் நியூஸ்? தமிழக அமைச்சர்கள் அதிரடி மாற்றம், 3 அமைச்சர்கள் மாற்றம் போட போகிறார்கள், மூத்த அமைச்சரே மாற்றப்பட போகிறார்.
ஆளுகின்ற கட்சி இப்பதான் கட்சி கொடியை அறிமுகப்படுத்துற கட்சியை பார்த்து பயப்படுவோமா நாங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
பயப்படுறாங்க.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கொடி அறிமுகப்படுத்தியவுடன் எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, சரி கொடி ஏற்றும் விழா தானே சிம்பிளா முடிஞ்சிடும். ஆனா அதற்கடுத்து தொடர்ந்து 3 நாள், இன்னைக்கு மூன்றாவது நாள் வரைக்கும் அதை சுற்றிய விமர்சனங்களும் வந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய வெற்றியா பார்க்கீங்களா இல்லை எப்படி பாக்குறீங்க?
இது வெற்றியா தோல்வியா இல்லை வந்து எப்படி பார்க்கிறோங்கிறதுல மிக முக்கியமாக மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் பக்கத்துல இருந்து நாங்கள் எப்படி பார்க்குறோங்கிறத தாண்டி மக்களுக்கு மிகப்பெரிய தேவை இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. யாராவது ஒருத்தர் வரணும், இன்னைக்கு இந்த ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது, ஒரு அவலமான சூழல் இருக்குது, யாராவது நம்மளை காப்பாற்ற வரணும் அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எல்லா இடங்களும் என்ன கொடிக்கான இப்போ நாங்கள் வந்து அறிமுகப்படுத்திட்டார் தலைவர், அறிமுகப்படுத்திட்டு ரொம்ப சொல்லிட்டாரு, இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு வரலாறுலாம் இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் நான் மாநாட்டில் சொல்வேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
விளக்கம் கூட நாங்கள் கொடுக்கல. பட் இருந்தாலும் இதுக்கான விளக்கம் என்ன, எல்லா இடத்துலையும் டீகோடிங் நடக்குது. மஞ்சளுக்கு என்ன, பச்சைக்கு என்ன, பிங்க்குக்கு என்ன, ப்ளூக்கு என்ன, 28 போட்டிருக்கீங்களே அது என்ன ஸ்டார் நட்சத்திரம் எதை குறிக்குது, அது வாகை மலரா இல்லையா, யானை எதை, நீங்கள் ஆப்பிரிக்கா யானை எப்படி போட்டி, நிறைய கேள்விகள். ஒரு பக்கம் ஆக்கப்பூர்வமான ரொம்ப அவசியமான விமர்சனம், சரியான விமர்சனம், இவங்க கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான பார்வை. இன்னொரு பக்கம் வன்மம் பிடித்து சில பேர் என்னங்க கொடின்னு சொல்லிட்டீங்க, கொடியை சிம்பிளாக வரைய முடியலையே. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ எல்லா திமுக தொண்டர்கள் அதிமுக தொண்டர்களும் டெய்லி காலைல எந்திரிச்சோன்னா கொடி வரைஞ்சிட்டு இருக்காங்களா? ஒரு அப்பா குழந்தைகிட்டப்பா பெயிண்ட் பிரஷ் ஒன்று கொடுங்க, நான் கருப்பை மேலே அடிக்கணும் சிவப்பை மேலே அடிக்கணும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா? முட்டாள்தனமாக பேசுகிறாங்க சில பேர், வக்கீல்களெல்லாம் இருக்காங்க. கொடியை சிம்பிளாக வரைய முடியல, கொடி நான் 3 நிமிஷத்தில் வரையணும். ஏன்னா கொடி போட்டியாக நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். கொடி என்பது ஒரு அடையாளம், ஒரு கட்சி எதை வந்து வலியுறுத்துது அப்படிங்கிறது அடையாளம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்மளோட கொடியோட நிறம் என்ன, அது என்ன சொல்லுது, இது என்ன சொல்லுதுன்னு நான் சிம்பிளாக கேட்குறேன். திமுகவுடைய கருப்பு சிவப்பு கொடிக்கான அர்த்தம் தெரியுமா? அதிமுகவோட கருப்பு சிவப்பு வெள்ளைக்கான அர்த்தம் தெரியுமா? முரசுல இருக்கிற மஞ்சள் என்ன, அவர் நடுவில் வச்சிருக்கிற அந்த தீபம் என்ன, ஏதாவது தெரியுமா? நிறைய பேர் தெரியவே தெரியாது. இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம கொடியை அறிமுகப்படுத்தணும்னு டிஎம்கே ஐடிவிங்க என்ன பண்றாங்க, உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொடியை பிடிச்சிட்டு அப்பதான் முத முதல்ல போறாரு. இது வரைக்கும் உங்க கொடியை பிடிச்சி படமே போட்டது கிடையாது. அந்த அளவுக்கு போறாங்கன்னு பார்க்க. ஸோ அதனால ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இந்த கொடியை அறிமுக விழா அப்படிங்கிறதும், தலைவர் வந்து அந்த கொடியை ஏற்றுவார், கொடியை அடுத்தடுத்து கண்டினியூட்டி. சில பேர் சொல்ற வார்த்தைகள்னு கேட்டிங்கன்னா எங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அது வரலாறு அந்த மாதிரி இருக்கு. சில பேர் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கல, இதெல்லாம் சரியாக நடக்குமாங்கிற ஒரு குழப்பம் இருந்தது. இவங்க படிப்படியாக அடுத்தடுத்த படிகை நிலைகள் நோக்கி போவாங்களா இல்லை தொய்வு ஏற்படுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது 2ஆம் தேதி நீங்கள் வந்து கட்சிக்கான அறிக்கையை அறிவிச்சிங்க, எலெக்ஷன் கமிஷனில் தேர்தலுக்கான விஷயம் பண்ணீங்க. நீங்கள் எல்லா நானே சொல்கிறேன், எல்லா விஷயங்களுக்கும் கருத்து சொல்லாவிட்டாலும் பற்றி எரியக்கூடிய மிக அவசியமான அத்தியாவசியமான விஷயங்களுக்கு தமிழக மக்கள் பக்கம் நின்று கருத்து சொன்னீர்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, சிஏவாகட்டும், நீட் குறித்ததாகட்டும், பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஒரு சொல்லதாகட்டும், கள்ளச்சாராய மரணத்திற்காக கொடுத்த அறிக்கையாகட்டும், நேராக போய் நின்றதாகட்டும், கருத்தியல் ரீதியாக நம்ம செய்த செயல்முறைகளுக்கு நம்ம கொடுத்த அறிக்கைகளுக்கு இது வரைக்கும் தப்பாக சொல்லிட்டாருங்க, நீட்டை அவர் ஆதரிச்சிருக்கணும். நான் தமிழக மக்கள், நீங்கள் பிஜேபி விட்டுருங்க, பிஜேபி மாற்றி தான் பேசுவாங்க. தமிழக மக்கள் சார்பாக நின்று பேசுபவர்கள், தமிழக மண்ணின் மீது அன்பு கொண்டவர்கள் யாராவது இல்லை சார் தப்பாக சொல்லிட்டீங்க சார், நீங்கள் வந்து அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு கண்டிச்சிருக்க கூடாது, கள்ளச்சாராய மரணம் நீங்கள் பேசியிருக்கே கூடாது சார் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? கிடையாது. கருத்தியல் ரீதியாக நம்மளை வந்து அடிக்கவே முடியலை. தமிழக மக்களின் உரிமைகளை நிலைநாட்டும் ஒரு கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிய பிறகும் இங்கே வந்து பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், அது ஜாதி ரீதியான பிளவோ மத ரீதியான பிளவோ இருக்கக்கூடாதுங்கிறதும், நீங்கள் யாரெல்லாம் நியமிச்சிருக்கோங்கிற சமூக நீதி பார்வையின் மூலியமாகவும் நம்ம அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். சமத்துவம் பேசணும்னா சமத்துவமாக இருக்கிறது. சமூக நீதி சும்மா பேசலை. நீங்கள் இந்த உதாரணம் தான் நான் மறுபடியும் சொல்றேன். இன்னைக்கு திமுக மேடைகளில் எல்லாருமே ஆண்களாக இருக்கிறார்கள். கனிமொழி அவங்க ஊரில் இருந்தால் மட்டும் கனிமொழி மட்டும் மேடையில் ஏற்றுறாங்க. சுப்பலட்சுமி ஜெகதீசன் ஒரே ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க இல்லை. அதிமுக மேடைகளில் பெண்களே கிடையாது. கீழே கூட ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க இல்லையா? அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு பேர், வளர்மதியும் அவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க, யாருமே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் முதல் வரிசை நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமை நிலை செயலாளர், இந்த பக்கம் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் இருக்காங்க, தஹீர் அக்கா இருக்காங்க. எல்லா விதத்திலும் அவங்க இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பது பார்ப்பவர்களுக்கே தெரியும். சமூக நீதியும் அங்கே காக்கப்படுகிறது. நீங்கள் வந்து தலைமை நிலை செயலாளர் அவர் வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். சமூக நீதியும் காக்கப்படுகிறது. எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. பேச்சளவில் கிடையாது. நீங்கள் சொல்கிற சும்மா நாங்கள் பேசிட்டு போகிறது கிடையாது. நீங்கள் அந்த கூட்டம் ரொம்ப லிமிட்டடான க்ரௌட் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப மாவட்ட தலைவர்கள் மட்டும் தான் பார்த்து பார்த்து அழைப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. அதில் நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். கூப்பிட்றதே 200 பேர். இதில் பெண்கள்லாம் கூப்பிட்றீங்க, 200 பேர் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. நாங்கள் தான் கட்சிக்காக வேலை பார்த்தோம், எங்களை தாங்க நீங்கள் அங்கீகரிக்கணும். இல்லை, இவர்களுக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். பெண்களுக்கான அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. எல்லாரும் கேட்குறாங்க, என்ன யூனிக்காக நீங்கள் பண்றீங்க, என்ன யூனிக்காக பண்ணுறீங்கன்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாங்கள் யூனிக்காக, நீங்கள் ஏற்கனவே நிறைய பேர் யூனிக்காக சொல்கிறீங்க, ஆனால் செய்கிறது கிடையாது. சமூக நீதி என்று பேசும் திமுக உண்மையிலே சமூக நீதியை பின்பற்றுகிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று நான் ஆணித்தரமாக சொல்வேன். சமூக நீதினு பேசுகிற எல்லா கட்சிகளுக்குமே சமூக நீதிங்கிற பார்வையே இல்லை. இது உண்மையான சமூக நீதிங்கிறது உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ல இருந்து அந்த ப்ராசஸ் நடக்கணும். அதுதான் ஒரு சரியான விஷயமாக இருக்கும். அப்படிங்கிறனால நம்ம அது எல்லாவற்றிலுமே வந்து செயலில் மிக தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு வேற எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற வேலைகளை அவங்க செய்வாங்க.
ஓகே சார், இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ பாடல் வரைக்குமே சில விஷயங்கள் பார்க்கும்போது இந்த திமுக அதிமுக ஆகிய இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து பேசுகிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் தெரியுது. கொடியிலையுமே சரி அவங்களுடைய கருப்பு சிவப்பை இது பண்ணல. ஆனால் அந்த பாடலில் வந்து இந்த மூன்று எழுத்து மந்திரம் வரும்போது அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் காட்டுறீங்க. இப்போ இங்கே இருக்க ஆளும் கட்சியை எதிர்த்தா தான் நம்மளால் அரசியல் பண்ண முடியுன்றது தான் பொதுவான கருத்தாக இருக்குது. ஆனால் இதில் பார்க்கும்போது ஒரு மேம்போக்கா யாரையும் குறை சொல்லாத மாதிரி இருக்கே. விஜய் அவர்கள் யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறார்? ஒரு பக்கம் தமிழ் தேசியமும் பேசுறார், இன்னொரு பக்கம் திராவிட சித்தாந்தமும் பேசுறார். யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறார்?
இல்லைங்க, நீங்கள் அண்ணா அவர்கள் காண்பிப்பதால், எம்ஜிஆர் அவர்களை காண்பிப்பதால் அது திராவிட சித்தாந்தம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து இந்த கொடியில் தமிழ் தேசிய விஷயங்கள் இருக்கிறதா? நீங்கள் வந்து நம்மளுடைய மூவேந்தர்களோட கொடியில் இருக்கின்ற சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் இருக்குது, புலிக்கொடியில் இருந்தது, அம்புல இருந்தது, எல்லாமே இருக்கான நிச்சயமாக இருக்குது. அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. தமிழ் தேசியம் ஏன்னா நம்ம தமிழக மக்களுக்கான கொடியாகத்தான் இது இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுலாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சித்தாந்தம் அதே சித்தாந்தமாக இருக்க போகிறதால் இல்லை.
ஓகே
ஆனால் எங்களோட கொள்கைகளுக்கான தலைவர்களாக யார் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறதுல அண்ணா அவர்களுக்கு இது வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் துவங்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கொள்கையோட தலைவர் நான் சொல்லுவேன். அதை மறந்து போன ரெண்டு கட்சிகள் இருக்கு, ஒன்று திமுக, அதிமுக, அதையும் சேர்த்து சொல்லுவேன். எந்த கட்சியை அவர் துவங்கினாரோ இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நான் அந்த மாநாட்டிற்காக சில விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நான் வந்து அண்ணா முதல் முதலில் மாநாட்டில் பேசிய விஷயங்கள் என்னங்கிறத படிக்கிறேன்.
இன்னைக்கு இப்போ ரெலவெண்ட்டாக இருக்கு. ஆனால் யாருக்கு ரெலவெண்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா அன்று பேசும்பொழுது அன்று ஆட்சியாளர்களான காங்கிரஸ் எதிர்த்து பேசியிருப்பார். இன்னைக்கு அண்ணா பேசின அதே கண்டென்ட் எடுத்து பேசுங்க, இன்னைக்கு இருக்க திமுக எதிராக இருக்கும். அது அந்த கண்டென்ட் ரெலவெண்ட்டாக இருக்கு. அந்த அளவிற்கு அண்ணா அவர்கள் மிக தெளிவான ஒரு பார்வையுடன் அன்னைக்கும் இன்னைக்கும் சொல்ல என்னைக்குமே தெளிவான பார்வையுடன் செயல்பட்டவர். பொருளாதார ரீதியாக மக்களை தயார்படுத்தியவர். எல்லா விஷயத்திலும் வந்து அண்ணா மிக தெளிவான ஒரு தலைவர். அதில் வந்து ஆனால் அதே அண்ணாவை திமுக கொண்டாடியுள்ளார்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. கலைஞர் கொண்டாடு, கலைஞர்கள் நூற்றாண்டு விழாலாம் பண்றாங்கல்ல, ஒரு வருஷமா நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? அண்ணா அவர்களை இவர்கள் கொண்டாடியுள்ளார்களா? கலைஞர் கொண்டாடிருக்கார் ஓரளவுக்கு. நீங்க வந்து அண்ணா மேம்பாலம், அண்ணா நூற்றாண்டு மையம், அண்ணா ஏர்போர்ட் இதெல்லாம் பண்ணார், ஓகே. ஆனால் இவர்கள் கொண்டாடினார்களா? அண்ணாவோட எழுத்துக்களை எல்லா இடத்துலையும் பரப்பினார்களா? செய்யவே இல்லையே. அண்ணா குறித்த உண்மையிலே அக்கறையுடைய சில அமைப்புகள் செய்தார்கள். ஆழி செந்தில்நாதன் போன்றவர்கள்லாம் வந்து அண்ணாவிற்காக நிறைய அந்த புத்தகங்கள் கொண்டதாக இருக்கலாம், இல்லை வந்து சமஸ் அவர்கள்லாம் இந்த புத்தகம் கொண்டதாக இருக்கலாம். இதெல்லாம் திமுக ஏன் செய்யவே இல்லை? நீங்கள் அண்ணா குறித்து அவர் எவ்வளவு எழுத்துக்கள் இருக்கு, நீங்கள் எவ்வளவோ பண்ணிருக்கலாமா இல்லையா? அண்ணா குறித்து எத்தனை மேடைகள் நீங்கள் பேசியிருக்கீங்க? நான் இன்னும் சொல்கிறேங்க, நான் நிறைய கல்லூரிகளுக்கு பயணிக்கிறேன். இந்த கல்லூரிகளுக்கு நான் வந்து ஆக்சுவலி டிராஃபிக் சம்பந்தமான சில கேள்விகள் கேட்பேன். அதை கேட்கும்போது அந்த பச்சையப்பா அந்த பஸ் இன்சிடென்ட் ஞாபகம் இருக்குது, அந்த பஸ் டே கொண்டாடி கீழே வந்தாங்க இல்லையா, அது ஒரு மேற்கோளுக்காக பேசுவேன்.
ம் ம் ம்
இப்போ பேசும்போது பச்சையப்பா காலேஜில் படித்த ஒரு நான் அப்பப்போ கொஞ்சம் அரசியலும் கலந்து பேசுவேன். பச்சையப்பா கல்லூரியில் படித்த ஒரு மிக முக்கிய தலைவர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பேன். யாருக்கும் தெரியல. உண்மையிலே நான் வந்து ஏதோ எக்ஸாஜரேட் பண்ணணும் இல்லை வந்து நான் அவங்கள குறைச்சி மதிப்பிடணுங்கிறக்கா சொல்லலை, நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கப்புறம் அப்பா அண்ணாதுரைன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? ஆமாம் சார், ஒரு டைம் சிஎம் இருந்திருக்கார் போல இருக்கு, ஒரு டைம் சிஎம் இருந்திருக்கார். ஏ அண்ணா இல்லாட்டி தமிழ்நாடே இல்லடா,
கலைஞரை கொண்டாடிய அளவிற்கு அண்ணாவை கொண்டாட மறந்துட்டோன்றது.
அண்ணா இல்லாட்டி தமிழ்நாடே இல்லை. நான் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் நீங்க அண்ணா அவர்களுடைய அந்த அவர் சொன்ன விஷயம் வாசம் என்ன, யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாம், ஆனா என்னோட கொள்கையை எதிர்த்து வேறு ஒரு கொள்கை வரக்கூடாதுன்னு ஒருத்தர் நினைக்கிறான் இல்லையா, அது வரைக்கும் அது அண்ணாதுரை ஆட்சி தான். பெயர்கள் மாறலாம், நீங்க வந்து அது திமுகங்கிற பெயராக இருக்கலாம், அதிமுகங்கிற பெயராக இருக்கலாம், தமிழக வெற்றி கழகங்கிற பெயராக இருக்கலாம், ஆனால் நடப்பது எப்பொழுதுமே அண்ணாதுரை அவர்கள் ஆட்சி தான். இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருமொழி கொள்கைக்காக நிற்கிறோம், நம்ம வந்து சமூக நீதிக்காக நிற்கிறோம், சமத்துவத்திற்காக நிற்கிறோம், அதிகாரப்படுத்த வேண்டும் அனைவரையும் நினைக்கிறது எல்லாமே அண்ணாவின் கொள்கைகள் தான் எல்லாமே. அப்ப அந்த கொள்கை தலைவரை நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் திமுக எவ்வளவு பாடுபட்டார், திமுக எவ்வளவு செஞ்சார். இன்னைக்கு வரைக்கும் அண்ணாவிற்கு பிறகு நான் இப்போ அடிச்சு சொல்றேன், திமுக ஜெயிச்சதுக்கு ஒரே முக்கியமான காரணம் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் ஊர் ஊரா போனாரு, தன்னோட படங்கள்ல வந்து திமுக குறித்து பேசினார், அண்ணாவை வந்து தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றார். எப்பயும் மனசுல நிலைநிறுத்தி அவருக்காக உண்மையிலேயே திமுகவை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரை வைத்து திமுக வென்றது. ஆனால் அவர் போன பிறகு என்னாச்சு, திமுக உண்மையிலே திமுக ஸ்ட்ரென்த் இருக்கு. திமுக வந்து கலைஞரே பெரிய, நான் அவர் குறைச்சி மதிப்பிடலை, ஆனா வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தலைவராக அவர் இருந்திருந்தால் 15 வருஷம் நீங்க ஸ்கூப்ல உட்கார்ந்து அவசியமே இல்லையே, எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க நீங்க? 3 முறை தொடர்ச்சியாக அவர் எப்படி ஆட்சி அமைத்தாரு? அதற்கு பிறகு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சியில் குழப்பம் ஏற்பட்ட பிறகு தானே நீங்க ஒரு பயங்கர மெஜாரிட்டியில் வர்றீங்க.
எம்ஜிஆர் அவர்கள் வலுவோடு இருந்த பொழுது உங்களால் வெல்ல முடிந்ததா என்று கேட்டால், நீ கட்சியை ரொம்ப நாளாக காப்பாற்றினார், அது வேறு விஷயம். ஆனால் வெல்ல முடிந்தால் வெல்ல முடியவில்லை. திமுகவிற்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக தனிச்சு இந்த களத்தில் நின்னாங்கன்னா, நான் சொல்றது அண்ணாதுரை மறைவிற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் தனிச்சு நின்னாங்கன்னா அவர்களோட வாக்கு வங்கி என்பது என்ன பெரிய வாக்கு வங்கி? எல்லாம் ரொம்ப ஸ்டேபிளான வாக்கு வங்கி, ரொம்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது. சொல்லுவாங்க 25%ங்க, 25 அப்படின்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ஏன் வந்து டெபாசிட் காலியாகுது உங்களுக்கு? இல்லை, ஸ்டேபிள்ங்கிறது எல்லா இடத்துலையும் ஸ்டேபிளாக இருக்கணும்ல. ஏன் 2011 தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் கூட ஆகாமல் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிறாரு? ஸ்டேபிளானது தானே. 2011 2024 நீங்கள் அதில் பெருசாக வளர்த்துட்டீங்களா? இது கிடையாது. இது எல்லாமே எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வாக்கு வங்கிங்கிறது இருக்கும். இப்போ எங்களுக்கும் அந்த வாக்கு வங்கிங்கிறது இருக்குது. ஆனால் சிலது ஃப்ளோட்டிங் தான். இந்த ஃப்ளோட்டிங் தான் மிக முக்கியமாக எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறாங்க நான் பார்க்கிறேன். நீங்கள் இதே ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ பிரம்மாண்ட வெற்றியை பெற்றார், அவரே தோற்றும் போனார். பர்கூரில் போய் தோற்று போனாரா இல்லையா? சுகவனம் எடுத்து தோற்று போனார். இதெல்லாமே இந்த அரசியல் களத்தில் நடந்துகிட்டு தான் இருக்குது. எவ்வளோ பெரிய தலைவர்களும் இங்கே வீழ்த்தப்படுவார்கள், எவ்வளோ பெரிய தலைவர்களும் இங்கே மேலே வருவார்கள் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு உதாரணத்தில் எம்ஜிஆர் அவர்கள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வெற்றியை பதிவு செய்த ஒரு தலைவராக இருக்கின்றார். அப்போ இந்த ரெண்டு உதாரணங்களும் நமக்கு தேவை அப்படிங்கிறதா நம்ம கொள்கை தலைவர்கள். இதை தாண்டி இவர்கள் இரண்டு பேர் தான் தலைவராக இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே அம்பேத்கர், பெரியார், நீங்கள் வந்து காமராஜர், இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்க கொள்கை தலைவர்களை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு தான் இது பயணிக்கிறோம். நீங்கள் வந்து அந்த முதல் அறிக்கையில் எங்கள் முன்னோர்களின் வழிகாட்டுதலின்படி அவங்களோட படிப்பனைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம் என்ற தலைவர் சொல்லும் பொழுது இன்னும் எவ்வளவோ கொள்கை வழிகாட்டிகள் நிச்சயமாக இருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ ஜாதி மத பாகுபாடு இல்லாத ஒரு இதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கும்போது மேம்போக்கான அரசியலில் ஈடுபடுகிறாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இன்ன வரையுமே அவர் வந்து எந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தல. அவர் வந்து Twitter ல கருத்து சொல்றாரு, அதே மாதிரி கட்சி நிர்வாகிகள்கிட்ட மட்டும் பேசுறாரு. எதா இருந்தாலும் நான் மாநாட்டில் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல. ஸோ ஒரு மேம்போக்கான அரசியல்ல பத்திரிகையாளர்களை சந்திக்க பயந்துகிட்டு இருக்கார் விஜய் அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் தான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஏற்கனவே நம்ம இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி அறிவிப்புக்கு பிறகும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது, எப்போ சந்திப்பீங்க? நான் தான் சொன்னேன், நீங்கள் அப்போ சந்திச்சிருந்தா நீங்கள் அடுத்து கேட்க போகின்ற கேள்வி என்பது, நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்க, மாநாடு என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய பாலிசி என்ன, ஒவ்வொன்றையும் பாலிசி என்ன தான் கேட்க போறீங்க. அதையெல்லாம் சொல்லக்கூடிய இடமாகத்தான் மாநாடு இருக்க போகுது. நான் எல்லாத்தையுமே நான் ப்ரெஸ் மீட்டே சொல்லணும், எங்கள்கிட்ட எல்லாம் தயாராக இருக்குது. நீங்கள் சார் உங்கள் கல்வி குறித்த உங்கள் பார்வை என்ன, நீட்டு குறித்த ஒரு பார்வை சொல்றீங்க, கல்வி குறித்த உங்களோட பார்வை என்ன, மருத்துவம் குறித்த உங்கள் பார்வை என்ன, எதெல்லாம் மாற்றலாம் நீங்கள் வர்றீங்க, நீர்நிலைகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, வேலைவாய்ப்பு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க, ஊழலை ஒழிக்க என்ன பண்ண போறீங்க, எல்லா கேள்வியும் கேட்பீங்க. இது எல்லாம் சொல்லுகிற இடம் தான் மாநாடாக இருக்க போகுது. இதெல்லாம் நாங்கள் சொல்ல போகிறோம் இல்லையா? இது எல்லாவற்றையும் இதில் ஏதாவது மிஸ் ஆகுது சார், நீங்கள் ஏன் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேச மறந்துட்டீங்க, மறுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓகே, இதுக்கு ஒரு காரணம் இருந்தால் காரணம், இல்லை நாங்கள் மறுத்துட்டோம்னா அதை சேர்த்துட்டு பேச போகிறோம். அதுதான் விளக்கங்கள் எல்லாம் கொடுத்த பிறகு, இந்த கொள்கை அறிவிப்புகள்லாம் வந்த பிறகு நாங்கள் தினம் தினம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒவ்வொரு விஷயத்திற்குமான அறிக்கைகளை விடப்போகின்றோம். தேவைப்பட்டால் களத்திற்கு வரப்போகின்றோம். போராட்ட அரசியல் எல்லா வடிவமான அரசியலும் இங்கே நடக்கப் போகின்றது. அந்த நேரத்தில் இவர் என்னங்க பிரச பார்க்க தயங்குறாரு, பயப்படுறாரான்னு கேளுங்க, அது நியாயமான கேள்வி. இப்போ நாங்கள் இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்களை இன்னும் முழுமையாக சொல்லியே முடிக்கவில்லை நான் சொல்கிறேன். நீங்கள் கட்சி அறிவிப்பு என்பது ஒரு முதல் படி, அதற்கு பிறகு கட்டமைப்பு தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் என்பது இரண்டாம் படி, கொடி என்பது மூன்றாம் படி, அடுத்த உச்சபட்ச படி என்பது மக்கள் சந்திப்பான மாநாடு நான்காவது படி. இந்த 4 படியை முடிந்த பிறகு ஐந்தாவது படியில் எங்களுக்கு சிக்கல் வந்தால் கோளாறு இருந்தால் நீங்கள் கேள்வி கேளுங்க. ஓகே, இப்போ நீங்கள் பேச மறுக்கிறார் சார், அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரா அப்படின்னு கேளுங்க, நாங்கள் நிச்சயம் பதில் சொல்கின்றோம். இந்த மாநாடு வரைக்கும் எங்களுக்கான நேரத்தை கொடுங்கன்னு நான் கேட்குறேன். அதுதான் நீங்கள் சில பேர் அதை தாமதமாக பார்க்குறாங்க. நீங்கள் அதில் தாமதமாக பார்க்குறதுல ஒரு சிக்கல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மாநாடு இன்னும் முன்னாடியே பிளான் பண்ணோம், எப்பயோ பிளான் பண்ணதான், ஏன் தள்ளி போயிட்டே இருக்கு? எல்லாருக்கும் பதில் தெரியும். நீங்கள் வந்து திருச்சியில் இடம் கிடைக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கும்போது சிலர் தடுக்கிறார்கள், மதுரையில் இடம் பார்க்கும்போது சிலர் தடுக்கிறார்கள். ஒவ்வொரு இடமா மாறி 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 செய்திகளில் மாறிக்கிட்டே இருக்கும்.
இப்ப என்னுடைய அடுத்த கேள்வியுமே அதுதான் தான் இருந்தது. இப்ப மாநாட்டுக்கு இடம் கொடுக்கும்போது தடுக்கிறாங்க. இப்ப நீங்க எதை நோக்கி வர்றீங்க? ஒரு அதிகாரத்தை நோக்கி, முதலமைச்சர்ன்ற உச்ச அதிகாரத்தை நோக்கி வர்றீங்க. அப்ப இந்த ஒரு ஸ்ட்ரகிளை கூட சமாளிக்க முடியல. இப்ப என்னன்னா, இப்ப யார் தடுக்கிறாங்களோ, இப்ப இதை எங்க கம்பேர் பண்றாங்கன்னா, ரஜினி அவர்கள் இந்த 90s பீரியட்ல ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடே ஒரு மாதிரி ஆயிடும், இனி ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஓகே ஓகே ஓகே, சூழ்நிலை மாறிடும். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்றாரு. அதே மாதிரி இப்ப யார் தடுக்கிறாங்களோ அவங்களை எதிர்த்து கூட போராட முடியலன்னா நீங்க உங்களுடைய கனவு பெருசா இருக்கிறத எப்படி அச்சீவ் பண்ண முடியும்?
நான் இதில் வந்து தடுப்பது என்பது இப்போ சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். திருச்சியில் எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர் இருக்கார். நீ மாவட்ட பொறுப்பாளர் போய் யார்ட்டையும் கேட்டு மாவட்ட பொறுப்பாளரை கூப்பிட்டு அங்கே இருக்கிற திமுக இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர் வந்து ஏய் நீ என்ன மீறி போட்டுருவியா அப்படின்னு சொன்னால், ஐயோ நமக்கு பயமாக இருக்குது, நான் ப்ரெஷருக்கு பயந்துட்டேன், நான் தலைவரோட சரி தலைவர் திருச்சியில் வேணாம்னு சொல்கிறது ஒன்று. அது மாதிரி செய்யாமல் நீங்கள் அந்த இடத்தோட ஓனரை கூப்பிட்டு தடுக்கிறாங்க, ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, அந்த இடத்த நீ கொடுத்துருவியா அவங்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கு நீ மாநாடு நடத்த அந்த இடத்த கொடுத்துட்டு இந்த ஊரில் நீ தொடர்ச்சியாக இருந்துருவ அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அது மறைமுகமாக தடுப்பது. இதில் நம்ம என்ன அடுத்து அவர் என்ன சொல்லுவார் திருச்சி பொறுப்பாளர்கிட்ட, சார் எனக்கு வேறு சில ஃபங்க்ஷன் இருக்குது சார், என்னால் இப்போ கொடுக்க முடியாது சார், எனக்கு வேறு சில ப்ரெஷர் இருக்குது சார் சொல்லுவாரே தவிர இல்லை சார் அப்படின்னு சொல்ல மாட்டார். நீங்கள் அதனால தான் சில பேர் இப்படி கேட்குறாங்க, நீங்கள் வந்து சொல்ல வேண்டியதானே வெளிப்படையா உங்களுக்கான சிக்கல் இருக்குதா? நேரடியாக அந்த சிக்கல் என்பதை மறைமுகமாக ஏற்படுத்துகிறாங்க. நேரடியாக எங்களை தாக்குங்க, அப்படி பண்ணுங்க, எங்கள் திருச்சியில் யாராவது கூப்பிட்டு மிரட்டிங்கன்னா ஓகே அப்படிங்கிற தெரிஞ்சிரு. ஏன்னா அவர்கள் பயந்து கொண்டு தானே செய்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, கொடியேற்றப்பட்டது, கட்சி பாடல் ஒளிபரப்பப்பட்டது, 30 செகண்ட்ல பிரேக்கிங் நியூஸ் வருது, எல்லா தொலைக்காட்சிகளும் ஸ்டாப் பண்ணி பிரேக்கிங் நியூஸ் போடுங்க. என்ன பிரேக்கிங் நியூஸ்? தமிழக அமைச்சர்கள் அதிரடி மாற்றம், 3 அமைச்சர்கள் மாற்றம் போட போகிறார்கள், மூத்த அமைச்சரே மாற்றப்பட போகிறார். முதல்ல தமிழ்நாட்டு அரசியலை புரிந்தவங்க திமுக தொடர்ச்சியாக பார்த்திருப்பவர் எல்லாருக்குமே தெரியும், மூத்த அமைச்சரை மாற்றுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயமா? யாரோ மூத்த அமைச்சரை மாற்றுறது, 3 அமைச்சர்களை மாற்றுறதும் சாதாரண விஷயமா? இன்னொன்று, முதல் நாள் வரைக்கும் யூக செய்தியாக கூட அது இல்லை, நல்லா எல்லாருக்கும் தெரியும். ஒரே ஒரு யூக செய்தி, உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதான் அது முதலமைச்சர் கேட்டாங்க. அது இப்போ காலம் கணிகளை ஏதோ சொல்லி அவர் விட்டுட்டார், ரைட்டா? அதை தாண்டி அமைச்சரை மாற்றம் என்ற யூக செய்தி கூட நான் சொல்றது புலனாய்வு பத்திரிகை இதழ்களில் கூட இல்லை. 10:30 மணிக்கு கவர்மெண்டோட பிஆர்ஓ ஏங்க பண்றாரு?
சாயந்தரம் அது என்னாச்சு, போய் முதலமைச்சர் கேட்குறாங்க, முதலமைச்சர் அவர்களே யாரெல்லாம் மாற்ற போறீங்க? யாரை மாற்ற போகிறோம், எதுக்கு மாற்ற போகிறோம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. எனக்கே தெரியாதேப்பாங்கிறாரு, எனக்கே தெரியாதேப்பாங்கிறாரு.
எனக்கு எந்த தகவலும் வரல என்றாரு.
அப்போ முதலமைச்சருக்கே தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு செய்தியை கசிய விடுறீங்க. எதுக்காக? ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், கட்சி கொடி அந்த பாடல் ரிலீஸ் ஆகும்போது அதை பண்ணுங்க.
இப்ப இதே கேள்வியை நான் திமுக, இப்ப நீங்க சொன்ன விமர்சனத்தை நான் திமுக சார்ந்தவங்ககிட்ட யார்கிட்டயா கேட்டேன்னா, ஆளுகின்ற கட்சி இப்பதான் கட்சி கொடியை அறிமுகப்படுத்துற கட்சியை பார்த்து பயப்படுவோமா நாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
பயப்படுறாங்க. அதுக்கு சரி, இதுக்கு என்ன அர்த்தம்? சரிங்க, நீங்கள் வந்து ஒரு ஃபேக் நியூஸ் தானே போடுறீங்க. ஃபேக் நியூஸை காலைல 9 மணிக்கு போட்டிருக்கலாமே, ஃபேக் நியூஸை சாயந்தரம் போடலாமே, ஃபேக் நியூஸை மத்தியானம் போடலாம், ஃபேக் நியூஸை முதல் நாள் கூட போடலாமே. இதை ஒளிபரப்பிய ஊடகங்களுக்கும் தெரியும் இது வந்து ஃபேக் நியூஸ் தான். ஆனால் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இந்த பிரேக்கிங் நீ போடு, கவர்மெண்ட் சைட்லேருந்து வருதுங்க, சும்மா கசிய விடுற செய்தி, லீக் நியூஸ் கிடையாது. அஃபிஷியலாக அவங்க கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் பிஆர் வச்சு கொடுக்குறாங்க. ஏன் கவர்மெண்ட் பிஆர் வச்சு இதை கொடுக்குறீங்க நீங்கள்? அப்போ கவர்மெண்ட் பிஆர் நீங்கள் பயப்படவே இல்லை, இல்லை நீங்கள் பயப்படலை இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த செய்தியை கொடுக்குறீங்க? நீங்கள் பயப்படல இல்லை, எதுக்கு IT wing பக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கொடியை பிடிச்சிட்டு போகிறதும் அதற்கு பிறகு அந்த ஃபோட்டோ அவசர அவசரமாக இங்கே Delete பண்ணுறீங்க? கொடிக்கான விளக்கம் ஏன் கொடுக்குறீங்க? சிவப்புனா என்ன தெரியுமா, கருப்புனா என்ன தெரியுமா? இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியாதுல்ல, இவ்வளோ நாள் தெரியாதுல்ல, இப்போ தெரியாமல் இருந்துட்டு போகுது. இப்போ இன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டா எல்லாரும் திமுக தொண்டர்கள் அப்பா என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க. அண்ணா அவர்கள் கொடுத்த விளக்கம் இது. அந்த விளக்கம் யாரும் கேட்டால் தெரியாதும்மா அவன். திமுக எத்தனை பேர் உண்மையில நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப நியாயமாக யோசிச்சு பாருங்க. திமுக எத்தனை பேருக்கு கருப்பு சிவப்புன்னு தெரியுமா? கருப்பு வந்து எதை குறிக்குது, சிவப்பு எதை குறிக்குது? எப்படி ஒரு இருண்ட நிலமாக இருந்ததற்கு ஒரு ஒளி பாய்ச்சக்கூடிய ஒரு சிவப்பாக, ஒரு உதிக்கும் சூரியனாக அப்படின்ட்டு அவர் அண்ணா அவர்கள் அவ்வளோ கனவோடு அதை செய்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியவே தெரியாது. அப்படி அப்போ உங்களுக்கு வந்து பயம் இல்லை என்றால், நீங்கள் நேர்மையாக எங்களை சந்திக்க துணிவு இருந்தால் நீங்கள் நேரடியாக சந்திங்க, கருத்தியல் ரீதியாக எங்களுக்கு அட்டாக் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த ஒரு கொள்கைகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, இல்லை இந்த தப்பாக சொல்லிட்டீங்க, இந்த பாலிசி ரொம்ப தப்பு, இது வந்து நாட்டுக்கு ஒத்தே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று, உங்களோட கொள்கைகளை சொல்லுங்க, கொள்கைகளை சொல்லுங்க. நான் கேட்குறேன், இப்படியே கேட்குறேன், திமுக கல்விக் கொள்கை என்ன, அதிமுக கல்விக் கொள்கை என்ன, எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லை அவங்களோட கொள்கை பிரகடனங்களில் அதிமுக திமுக கொள்கை பிரகடனங்களை எழுதிருக்காங்க. ரெண்டு கட்சியும் கூட சொல்றேன், எல்லா கட்சிகளும் நான் பொதுவாக கேட்குறேன். ஏன்னா கொள்கை இப்படி பார்க்கலாம், எங்களுக்கு வந்து தீவிரமான கம்யூனிச கொள்கை, அதனால இங்கே அரசு பள்ளிகள் மட்டும்தான் செயல்பட வேண்டும், தனியார் பள்ளிகளுக்கு இடமில்லை. இல்லை நாங்கள் லிபரல் பாலிசிக்கு போயிட்டோம், நாங்கள் தாராளமய கொள்கையில் போயிட்டோம், இங்கே வந்து தனியார் பள்ளிகள் மட்டும்தான் செயல்பட வேண்டும், அரசு பள்ளிகளே செயல்படக்கூடாது. இல்லை எங்களுக்கு கொள்கையே கிடையாது, அரசு பள்ளிகளை செயல்படட்டும், தனியார் பள்ளிகள் காசு கொடுத்தா அவனும் செயல்படட்டும், இது கொள்கையா? அப்போ என்ன நீங்கள் இல்லை மிக்சர் இப்படி சொல்லுங்க, இல்லைங்க நாங்கள் ரெண்டுமே ஆதரிக்கிறோம். யாருக்குமே தெரியாதுங்க. கல்வி வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். கல்விக் கொள்கை யாருக்காவது தெரியுமா? இதை ஓப்பனாக என்னைக்காவது திமுக டிக்ளேர் பண்ணிருக்காங்களா? We are for government schools, we are for private schools, ரெண்டுக்குமே நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்களா? சொன்னதே கிடையாது. மருத்துவ கொள்கை இதே இதை பொருத்தி பாருங்க. அரசு மருத்துவமனைகள் மட்டும், இப்போ கம்யூனிசம் பேசுறவங்க பேசுவாங்களா, அரசு மருத்துவம் மட்டும் போதும் சார், தனியாரில் கொள்ளடிக்கிறாங்க சார், எல்லாத்தையும் அரசுடைமையாக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த ஒரு ஸ்டாண்டுக்கு வர முடியுமா? வர முடியாது.
இல்லைங்க தனியார் மட்டும் போதுங்க, அரசாங்கத்தில் போனாலே குவாலிட்டி சர்வீஸே கிடைக்க மாட்டேங்குது, மக்கள்லாம் சாகுறாங்க அப்படின்னு இந்த ஸ்டாண்டுக்கு வர முடியுமா? வர முடியாது. அதை நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, இது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. ஓப்பனாக இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய கல்விக் கொள்கை இது, மருத்துவ கொள்கை இதுன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை,
அதே மாதிரி மதுவிலக்கு எடுத்துக்கலாம். மதுவிலக்கு உங்களோட கொள்கை என்ன? கலைஞர் கருணாநிதி வந்து ஐயா சசிபெருமாள் அவர்களை பார்த்த பிறகு அவர் சொன்னது, அடுத்த ஆட்சி அமைந்தால் நிச்சயமாக மதுவிலக்கு கொண்டு வரப்படும் சொல்லி பேசினார். ரைட்டா?
கரெக்ட்.
உதயநிதி என்ன சொல்றாரு? எனக்கா ஓட்டு போட்ட நீ, நான் வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும், நான் சாராயம் காய்ச்சி விற்பேனா இல்லை வந்து நான் மதுவிலக்கு கொண்டு வருவேனா, நீ எனக்கா ஓட்டு போட்ட? இன்னும் இத்தனைக்கும் அவர் பேசிய அந்த இடத்தில் திமுக ஜெயிச்சாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப நியாயமானவர்களாக இருந்திருந்தால் ஓகே, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, நாங்கள் முயற்சி பண்ணோம், நடக்கலன்னா பொய்யாவது பேசியிருக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்களுக்கு இதான் காசு கொடுக்குது, நான் சாராயம் காய்ச்சிட்டு தான் இருப்பேன், அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வருமானம்னு பேசுகிறீங்களே, அது நமக்கு அவமானம் இல்லையா? தமிழக மக்களுக்கு, தமிழக அரசாங்கத்திற்கு, நான் சொல்கிறேன் திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் அது அவமானம் இல்லையா?
அது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குல்ல சார், மது விலக்கு கொண்டு வரது, முழுமையான மது விலக்கு கொண்டு வரதுக்கு.
நானும் சொல்கிறேன், உங்களோட கொள்கை என்னன்னு கேட்குறேன். நீங்கள் 2016 உங்களோட தேர்தல் அறிக்கையில் ஒன்று எழுதுறீங்க, 2021 தூக்கி கடாசி அதை காலி பண்ணுறீங்க, அந்த பாயிண்டே இல்லை. அப்போது உங்களுடைய கொள்கை என்ன? எல்லாருமே கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், இந்த பொதுமக்கள் எல்லாரும் சில பேர் கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, பாலிசி என்ன, பாலிசி என்ன, பாலிசி தெரிஞ்சாதாங்க நாங்கள் எதாவது பண்ண முடியும். இருக்கின்ற கட்சிகளோட பாலிசி என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியலங்க, நான் ரொம்ப ஒரு லேமேன், என்கிட்ட சொல்லுங்கள். நீராதார கொள்கை என்னன்னு சொல்லுங்கள், கனிம வள கொள்கை என்னன்னு சொல்லுங்கள், கனிமத்தை கடத்தலாமா கடத்தக்கூடாதா, அதை கடத்தி கேரளா கொடுக்கலாமா இல்லை இங்கேயே வச்சுக்கலாமா சொல்லுங்கள். யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் நான் அதுக்காக நான் வந்து இது வந்து நாங்கள் சொல்லலை அப்படிங்கிறக்காக நான் சொல்ல வரல.
இப்போ முன்னாடியே டிஃபெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அவங்களுக்கும் கொள்கை இல்லை, அதே போல தான் நாங்கள் இப்போ அந்த பாதையில் தான் பயணிக்க போகிறீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க, ரொம்ப நியாயமான கேள்வி, நான் வரவேற்கிறேன். ஒரு கட்சியோடைய கொள்கைகளை நீங்கள் சொல்ல வேண்டும், உங்கள் பாலிசிஸ் எல்லாம் தெரியணும்னு சொல்றது ரொம்ப நியாயமான ஆக்கப்பூர்வமான விமர்சனம் பார்க்கிறேன். நிச்சயமாக நாங்கள் சொல்லியிருக்க வேண்டும் அப்படிங்கிற எனக்கு மாற்ற கருத்து கிடையாது. ஆனால் அதே கேள்விகளை நீங்கள் இவர்களிடம் எழுப்புங்கள். நீங்கள் நாளைக்கு ஒரு டிபேட் வைப்பீங்கல்ல, எங்களுடைய கொள்கை பிரகடனம் வந்த பிறகு அதில் மூணை கம்பேர், ஓகே, இந்த பிரதானமான மூன்று கட்சிகள், இது நான்காவது கட்சியாக வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் போடுங்க. அங்கே சில விஷயங்கள் பிளாங்காக இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.